Biharயில் ஒரு தடவை என்னுடைய மனைவி பெண்களுக்காக 450 பெண்களை கூப்பிட்டு அவர்களுக்கு 3 நாட்கள் கூட்டம் நடத்துவதற்கு ஒழுங்கு செய்திருந்தாள். அந்த கூட்டத்தில் தேவ ஆவியானுடைய பலத்த கிரியை நாங்கள் கண்டோம். புதிதாக ஆண்டவருக்கு வந்தவர்களை சீஷர்களாக மாத்திரமல்ல, வைராக்கியமான சாட்சியாக மாற்றுவதற்கு என்னுடைய மனைவி தன்னுடைய குழுவோடு கூட சேர்ந்து காரியங்களை நடத்தி, அவள் சனிக்கிழமை அந்த கூட்டத்தில் ஆவியானுடைய பலத்த அசைவு இருந்ததினாலே சனிக்கிழமை 3 மணி ஆகிவிட்டது. அதற்கு பிறகு சாப்பாடு கொடுத்து அவர்களை எல்லாம் தூரத்திலிருந்து வந்திருந்தார்கள். ஏனென்றால் we call the leaders alone, அந்த பெண்களை நடத்தக்கூடிய தலைவிகளை தான் நாங்கள் அழைத்திருந்தோம். ஆகையினாலே தூர தூரத்திலிருந்து வந்திருந்தார்கள். சிலர் 450 கிலோமீட்டர்லேருந்து வந்திருந்தார்கள். அவர்களை போக சொன்ன போது அங்கே அந்த பெண்கள் வந்து சொன்னார்கள் என் மனைவியிடத்தில், அக்கா நாங்கள் இப்போ போனோன்னா நாளைக்கு சண்டே சர்வீஸை மிஸ் பண்ணிடுவோம், நாங்கள் போய் சேர்றதுக்குள்ளே சண்டே சர்வீஸ் முடிஞ்சிடும், அதனால் ஒரே ஒரு கன்செஷன் எங்களுக்கு கொடுங்க, இன்றைக்கி ராத்திரி நாங்கள் இங்கே தரோம், சாப்பாடு கொடுக்காட்டாலும் பரவாயில்ல, நாங்கள் இங்கே தங்கிக்கிடுறோம், காலையில் இங்கே 8 மணிக்கு ஆராதனையில் இருந்துட்டு நாங்கள் புறப்பட்டு போகிறோன்னுட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 60 பெண்கள் தங்கிவிட்டார்கள். எனக்கு தெரியாது. அன்றைக்கு சண்டே சர்வீஸ்க்கு நான் என்னுடைய மக்களை உபத்திரவத்தில் எப்படியாயிலும் நீங்கள் நிற்க வேண்டும் என்று உற்சாகப்படுத்துகிற ஒரு காரியத்தை பேசி ஒரு clipping, 10 minutes clipping, video clipping, பாடுகளுக்குள்ளாக கடந்து போகிற சில காட்சிகளை கம்யூனிஸ்ட் நாடுகளில் நடந்தது, மற்ற நாடுகளில் நடந்த அந்த பாடுகளின் காட்சிகளையும் இந்தியாவில் நடக்கிற காட்சிகளையும் வேகமான ஒரு 10 அல்லது 12 நிமிஷம் ஓடுகிற ஒரு வீடியோவை காண்பித்தேன். அதுக்கு பிறகுதான் நான் நோட்டீஸ் பண்ணேன், ஐயோ இவர்கள் இருக்கிறார்கள், 65 பேர் இருக்கிறாங்க. நான் ஆராதனை முடித்து விட்டு எல்லாருக்கும் ஜெபம் பண்ணிட்டு நான் வீட்டுக்கு வரும்போது நான் என் மனைவியை பார்த்து சொன்னேன், சாரிம்மா, நீ ஆட்களை வச்சு இருக்க சொன்னது எனக்கு தெரியல, அவங்க இருந்தாங்கன்னா அந்த வீடியோ நான் காட்டியிருக்க மாட்டேன், ஆண்டவருக்குள்ளே வந்திருக்காங்க, முதல் தலைமுறை, இப்போ தான் வேர் பிடிக்கிறாங்க, இதை பார்த்து ஓடி போயிடக்கூடாதுமா, சாரி நீ என்ன சொன்னியோன்னு. அவ சொன்னா, நீங்கள் அங்கேருந்து வர்றதுக்குள்ளே அந்த பெண்கள் வந்தாங்க, அக்கா அண்ணனை அடிக்கடி இந்த மாதிரி ஃபில்ம் போட சொல்லுவாங்க, அப்போ தான் நாங்களும் அப்படி ரத்த சாட்சி ஆகிறதுக்கு ரெடியாகும் சொன்ன போது தான் ஐயோ எனக்கு தான் வெக்கமாக போச்சு. நன்றாய் கவனிங்கள் அருமையானவர்களே, பாடுகள் கிறிஸ்தவத்திலே ஒரு பெரிய பங்கு ஏற்படுத்துகிற ஒரு பெரிய காரியம் என்பதை கிறிஸ்துவுக்குள் வந்த ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் 3 நாட்கள் தான் பிரசங்கம் பண்ணினார் தெசலோனிக்கியா பட்டணத்திலே. வேதம் சொல்லுகிறது அப்போஸ்தலர் நடபடிகள் 17வது அதிகாரத்திலே 3 ஓய்வு நாள்களிலே தன்னுடைய வேலையோடு கூட சேர்ந்து தங்களோடு கூட இருக்கிறவர்களுக்காக வேலை செய்து கொண்டே பவுல் சுவிசேஷத்தை அறிவிக்கிறார். 3 ஓய்வு நாள் தான் அங்கே ஒரு சபை ஸ்தாபிக்கப்பட்டு விட்டது. அந்த சபை ஸ்தாபிக்கப்பட்ட போது அங்கே எழுதப்பட்டிருக்கிறது அப்போஸ்தலர் 17:2 பவுல் தன் வழக்கத்தின்படியே அவர்களிடத்தில் போய் 3 ஓய்வு நாட்களில் வேத வாக்கியங்களின் நியாயங்களை எடுத்து அவர்களுடைய சம்பாஷித்ததினால தெசலோனிக்கியா பட்டணத்தில் ஒரு சபை உருவாகிவிட்டது. அந்த தெசலோனிய பட்டணத்திற்கு இப்பொழுது பெரிய உபத்திரவம் வருகிறது. அந்த உபத்திரவம் வந்தபோது பவுலுக்கு கொஞ்சம் பயமாகவே இருக்கிறது. வேகமாக அவர்களை போய் மறுபடியும் திடப்படுத்த வேண்டும் என்று வாஞ்சிக்கிறார். அப்பொழுது நடக்கிற காரியத்தை பவுல் பயத்தின் நிமித்தமாக ஒரு கடிதம் எழுதுகிறார். அந்த கடிதத்தில் என்ன எழுதுகிறார் பாருங்கள். 1 தெசலோனிக்கேயர் அங்கே பவுல் சொல்லுகிற வார்த்தைகளை பார்ப்பதற்கு நமக்கு ஆச்சரியமாக இருக்கும். 2வது அதிகாரம் 2வது வசனத்தை வாசிக்கலாம்.
உங்களுக்கு தெரிந்திருக்கிறபடி
சாரி, 3வது அதிகாரம் 2வது வசனமா?
இந்த உபத்திரவங்களினாலே
இந்த உபத்திரவங்களினாலே ஒருவனும் அசைக்கப்படாதபடிக்கு உங்களை திடப்படுத்தவும் உங்கள் விசுவாசத்தை பற்றி உங்களுக்கு புத்தி சொல்லவும் நம்முடைய சகோதரனும் தேவ ஊழியக்காரனும் கிறிஸ்துவின் சுவிசேஷத்தில் எங்கள் உடன் வேலையாளுமான.
ஒருவனும் அசைக்கப்படாதபடிக்கு உங்களை திடப்படுத்தவும் உங்கள் விசுவாசத்தை பற்றி நம்முடைய சகோதரனும் தேவ ஊழியக்காரனும் கிறிஸ்துவின் சுவிசேஷத்தில் தீமோத்தேயுவை அனுப்பினோம்.
ஏன்னா அதுக்கு முந்தின அதிகாரத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா பவுல் சொல்கிறார், என்ன சொல்கிறாரு? நானே வர்றதுக்கு ட்ரை பண்ணேன். I never wanted my fruits to be destroyed. என்னுடைய வேலை, என்னுடைய லேபர் கெட்டு போகக்கூடாதுன்னு நானே உங்களிடத்துல வரணும்னு நினைச்சேன். ஆனா என்ன நடந்தது தெரியுமா? நான் 18வது வசனம், 2வது அதிகாரத்தின் 18வது வசனத்தை வாசிங்க.
ஆகையால் நாங்கள் உங்களிடத்தில் வர
ஆகையால் நாங்கள் உங்களிடத்தில் வர
இரண்டொரு தரம் மனதாய் இருந்தோம்.
2 தரம் மனதாயிருந்தோம்.
பவுலாகிய நானே வர மனதாய் இருந்தேன்.
பவுலாகிய நானே வர மனதாயிருந்தேன்.
சாத்தானோ எங்களை தடை பண்ணினான்.
சாத்தானோ, ஆமா, நாங்க I try myself, நானே வருவதற்கு வாஞ்சித்தேன். ஆனால் சாத்தான் இதையும் நிறுத்திட்டான். சாத்தான் நிறுத்திட்டான்னு நான் ஒதுங்கி போகல. பக்கத்தில் உங்க கையை பிடிச்சு சொல்லுங்க, சாத்தான் சில நேரம் நிறுத்துவான், ஆனால் நீ ஆல்டர்னேட்டிவ் ரூட் ஒன்று பாரு. சாத்தானே நிறுத்திட்டான். Sir listen listen listen, சாத்தானுக்கு வேலையா தானே அது அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. அவர் உடனே என்ன செஞ்சாருன்னா, தீமோத்தி நீ போயிட்டாப்பா, என்னைய தான் நிறுத்துறான், அவன் ஒன்னே நிறுத்த முடியாடா. பக்கத்துல சொல்லுங்க, நீங்க செய்யாத வேலையை சொல்லுங்க சொல்லுங்க, நான் சொல்றதெல்லாம் இதெல்லாம் கொஞ்சம் முக்கியமானது. உங்களால் உருவாக்கப்பட்ட சீசன் செஞ்சிருவான்.
அதனால ஜூனியரை உபயோகப்படுத்துறதுக்கு தயங்காத. ஐயோ என் பதவி பறி போயிருமே, போகாது. The fear of many seniors I have seen, not here, I am not talking here. Many, many missions and many, many organizations, the fear of the seniors, ஐயோ இவனை விட்டாச்சுன்னா சங்கீதம் கூட மாறி மாறி தான் வாசிக்கணும். நீ நேராக வாசிச்சிட்டேன்னா உன் சத்தம் அழுத்தி கிழுத்தி பேசினா உன்னே மாதிரி வாசிக்க சொல்லுவான். We are feeling very insecure to push people up. ஆனால் பவுல் அப்படி இல்லை. அவர் மோசே மாதிரி எல்லாரும் அபிஷேகம் பெற்றா நல்லா இருக்கணும்பா. அவன் சொல்கிறான், ரெண்டு பேரும் வெளியே வந்த உமக்கு கீழ்ப்படியலை, அவன் கூடாரத்துலேருந்து தீர்க்க தரிசனம் சொல்கிறான், அவன் நிரம்புறான்னு மோசேட்ட சொன்னான், டேய் 70 பேரா எல்லாரும் அபிஷேகம் பெறணும்டா, எல்லாரும் தீர்க்க தரிசனம். அதான் மோசேயின் ஆவி. பவுலின் அப்படிதான், என்னை தானே தடுக்கிறான், நீ போடா போடான்னு சொல்கிற ஆளுக்கு அதோட பெரிய பலாத்காரனா, சும்மாவே பயந்த ஆள், வயிற்றுல வேற வியாதி. பக்கத்தில் சொல்லுங்க, பக்கத்தில் வாங்க, குறைவா இருக்குன்னு குறைச்சி மதி போட்டுறாதீங்க. குறைவுள்ளோனாலும் கூடவே இருக்கின்றீ, நிறைவாம் பள்ள தாக்கில் மெதுவாக நடத்துகிறீ. இறைவனாம் இயேசு எல்லாவற்றாலும் திருப்தி ஆக்குகிறீ, திருப்தி ஆக்குகிறீ. ஓஹோ இயேசு உமதன்பு எத்தனை பெரியது, ஆகாயம் பூமி ஆழி மலைகளுக்கெல்லாம் பெரியது. ஆகாயம் பூமி ஆழி மலைகளுக்கெல்லாம் பெரிய. தெரிந்தவர்கள் பாடலாமாம். குறைவுள்ளோனாலும் கூடவே இருக்கின்றீ, நிறைவாம் பள்ளத்தாக்கில் மெதுவாக நடத்துகிறீ.
இறைவனாம் இயேசு எல்லாவற்றாலும் திருப்தி ஆக்குகிறீ, திருப்தி ஆக்குகிறீ. ஓஹோ இயேசு உமதன்பு எத்தனை பெரியது, ஆகாயம் பூமி ஆழி மலைகளுக்கெல்லாம் பெரியது. ஆகாயம் பூமி ஆழி மலைகளுக்கெல்லாம் பெரியது. ஓஹோ இயேசு மதன்பு. நல்லா கவனிங்க. ஒரு மனுஷனை உங்களோடு கூட இணைந்து உன்னோடு தேவ பணியில் ஈடுபடுத்தன்னா நீங்கள் பார்க்க வேண்டியது கெப்பாசிட்டி அல்ல, அவனோட கர்த்தர் இருக்கிறார், அவ்வளோதான். குறைவுள்ளனாலும் கூடவே இருக்கிறார், அது போதும். அவனுக்கு என்ன குறை இருந்தாலும் சரி, என்ன குறை இருந்தாலும் சரி, அவனை ஆண்டவர் உங்கள் இடத்துல கூட உபயோகப்படுத்த முடியும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.